இனிய மாலை வணக்கம். இங்கே வருகை தந்த அனைத்து நிருபர் மக்களுக்கும் மிகுந்த நன்றி. இதுலேருந்தே தெரியுது எவ்வளோ ஆர்வம் மிகுந்த விஷயமா இருக்குது அந்த இவி சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படின்னு. நாங்கள் வந்து பானாசோனிக் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் மூலமாக இந்தியா முழுவதும் சார்ஜ் நிலையங்கள் வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இது நம்ம இந்தியா முழுவதும் ஒரு 21,000 சார்ஜ் நிலையங்களை வைக்கிறதுக்கான திட்டம் நாங்கள் வச்சுருக்கோம். இதன் மூலமாக ஒரு சார்ஜ் நிலையத்தில் மட்டுமே நமக்கு வந்து ஒரு 50லேருந்து 60 பேருக்கான வேலைவாய்ப்பை நம்மளால் உருவாக்க முடியும். அப்போது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெளிநாடுகள்லேருந்து பெட்ரோல் அண்ட் டீசல்ஸை நம்ம வாங்காதனால நம்மளுடைய பொருளாதாரம் உயரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாட்டோடைய வளம் உயர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம பெட்ரோல் வெஹிக்கிளை யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதிகமாக ஃபியூலோடைய கார்பன் டை ஆக்சைடை மட்டும் இல்லை, நம்ம ஆக்சிஜனையுமே ஃபயர் பண்ணுறோம். அதனால் நம்மளுடைய ஹெல்த்துக்கு, நம்ம நாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் பானாசோனிக் மற்றும் ஏத்தர் கூட இணைந்து இந்தியா முழுவதும் நாங்கள் வந்து சார்ஜ் நிலையங்கள் வைக்கலான்னு இருக்கிறோம். இது வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைமாக செட் பண்ணியிருக்கோம் சார்.
இனி வேறு எங்கேயும் பிளான் பண்ணியிருக்கீங்க சார்?
சார், இன்னும் பிளான் பண்ணது எல்லா மால்லையும் பிவிஆர் இருக்கக்கூடிய எல்லா மால்லையும் பிளான் பண்ணியிருக்கோம். We have very good tie up with PVR cinemas. அதனால் அக்ராஸ் இந்தியா ஃபுல்லாக 384 லொக்கேஷன்ஸில் பிவிஆர் இருக்குது. அந்த லொக்கேஷன்ஸ் ஃபுல்லாக இது பண்ணியிருக்கோம். இதில் சார்ஜ் வந்து நம்ம கண்டினியூவாக போடுறதுக்கு பூம் கேப் கூட டைஅப் பண்ணியிருக்கோம். அதனால் பூம் கேப் நீங்கள் பார்ப்பீங்க, அவங்க கூட டைஅப் பண்ணதுனால நமக்கு கண்டினியூவாக சார்ஜஸ் வந்து இதில் போடுவாங்க.
Okay sir.